வணக்கம். இன்றைய தினம் எமது ஜாயாநகர் மீனவர்கள் பல மாதங்களாக தொழிலின்றி அவதிப்பட்ட நிலையில் கடலிலே சூறை வருவதென்று அறிந்து மீன்பிடிக்க சென்ற சமயம் நேவி அதிகாரியினர் அதிகாரிகளினால் அதிகாரிகளின் மிலேச்சத்தனமான செயல் இன்று எமது பிரதேசத்திலே அரங்கேறியிருக்கின்றது. அதாவது ஏழு ஏழுக்கும் மேற்பட்ட படகுகளை இன்றைய தினம் நேவி அதிகாரிகள் கைப்பற்றிய சமயம் கடலுக்கு சென்று வந்த இனோசன் என்ற ஒரு கடற்தொழில் செய்யக்கூடிய ஒருவரை இன்று நேவி அதிகாரிகள் அவர் சுட்டிருக்கின்றார்கள். எனவே துப்பாக்கி மூலம் சுடப்பட்டிருக்கின்றது. இது பயங்கரவாதத்திற்குரிய பயங்கரவாத காலங்களில் கூட இவ்வாறான செயல்பாடுகளில் நேவியோ ஆமியோ ஈடுபடவில்லை. எனவே நாட்டிலே சுமூகமான நிலை நிலை ஏற்பட்டு மீனவர்கள் அனைவர்களும் தொழில் செய்கின்ற சந்தர்ப்பத்திலே இவ்வாறான ஒரு நிலையை இந்த நேவி அதிகாரிகள் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த நேவி சம்பந்தப்பட்ட நேவி அதிகாரியினை உடனடியாக கைது கைது செய்ய வேண்டும். கைது செய்ய தவறும் பட்சத்தில் நாங்கள் மீனவர்கள் அனைவர்களும் ஒன்றிணைந்து பாரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டத்தினை இந்த அரசாங்கத்திற்கு எதிராகவும் இந்த நேவிக்கு எதிராகவும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த குச்சோலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மேற்படி விடயத்தினை உடனடியாக கவனம் செலுத்தி இந்த சம்பந்தப்பட்ட நேவி அதிகாரியினை கைது செய்ய வேண்டும் என்று பணிவாக வேண்டிக் கொள்கின்றோம்.
மீனவனை துன்புறுத்தக்கூடாது, மீனவனை துன்புறுத்தக்கூடாது. வேண்டும் வேண்டும். அதிகாரிக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.